நியூ பாஸ்ட் கார்ட் பிரைவேட் லிமிடெட் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் தமிழ்நாடு இணைந்து நடத்தும் மாபெரும் வர்த்தக கண்காட்சி பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது தமிழ்நாடு அரசு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறையின் அங்கமான இடிபி தொழில் முனைவோர்களை உருவாக்குகின்ற பயிற்சிகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றது அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் என்எஃப்சியோடு இணைந்து இந்த தொழில் முனைவோர் கண்காட்சி நடத்துகின்றது இந்த வர்த்தக கண்காட்சி செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் தமிழ்நாடு மெர்கடல் வங்கி மற்றும் அருணா கார் ஸ்பான்சராக இணைந்து சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தேவனங்களுக்காகவும் பெண்களை கவரும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அலங்காரங்களும் வீட்டு உபயோகப் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது இந்த கண்காட்சியை வெள்ளிக்கிழமை காலை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சுகுமார் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அப்துல் வகாப் கலந்து கொண்டார் இந்த கண்காட்சி துவக்க விழாவில் ஆந்திராவில் பாளையங்கோட்டை சேர்மன் பிரான்சிஸ் செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் பிரின்ஸ் தங்கம் மெர்கண்டில் வங்கி நிர்வாக துணைத் தலைவர் அசோக் அருணா காட்சேகர் உரிமையாளர் சொர்ணலதா மாவட்ட திட்ட மேலாளர்கள் சிவபாரதி தூத்துக்குடி ஸ்வைதரன் தென்காசி பலவேசம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் என்எஃப்சி மாபெரும் வர்த்தக கண்காட்சி என்எஃப்சியின் இயக்குநர்கள் யூசுப் ராஜா நர்சன் பாட்ஷா திருநாவுக்கரசு நிறை காளிராஜன் முதன்மை மேலாளர் சங்கரமூர்த்தி மற்றும் மூத்த உறுப்பினர்கள் ராஜேஸ்வரன் பிரபாகரன் மீரான் வகைதீன் ஜெயபிரகாஷ் செல்வராணி பிரேமா நாகராஜன் மற்றும் என்எஃப்சி உறுப்பினர்கள் இணைந்து ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டனர் இந்த கண்காட்சி வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறவுள்ளது கண்காட்சியில் இத்தாலியன் பேக்கரி மற்றும் அனிஸ் பாரடைஸ் உணவுக் கூடங்களை அமைத்துள்ளனர் கண்காட்சியில் காணவரும் அனைவரும் அனுமதி முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது என்று என்எஃப்சி கண்காட்சி கண்டுகளுக்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர் காலை வணக்கம் இன்றைக்கு மார்னிங் நம்ம நியூ ஃபாஸ்ட் கார்ட் ப்ரைவேட் லிமிடெட் என்எஃப்சியும் இடிஐஐ ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அண்ட் இன்னோவேஷன் இன்ஸ்டியூட் இடிஐ டிபார்ட்மெண்ட் ஆஃப் எம்எஸ்எம் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடும் இணைந்து இந்த என்எஃப்சி எக்ஸ்போ மாபெரும் வர்த்தக கண்காட்சி இன்னைக்கு காலையிலிருந்து தொடங்கப்பட்டுள்ளது நம்மளோட மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு டாக்டர் சுகுமார் ஐஏஎஸ் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது இந்த தொடக்க நிகழ்ச்சியில் சதபுத்தரப்பா காலேஜுடைய முதல்வர் டா டாக்டர் அப்துல் காதர் அவர்களும் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்குடைய ரீஜினல் மேனேஜர் டிப்டி வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் சக்திவேல் அவர்களும் செல்வாண்ட் டெக்ஸ்டைல்ஸுடைய உரிமையாளர் மிஸ்டர் பிரின்ஸ் அவர்களும் இடிஐ டிபார்ட்மெண்ட்லேருந்து மிஸ்டர் சிவபாரதி மிஸ்டர் சுவேந்திரன் அருணா பாடியக்கர்லேருந்து டாக்டர் அருணாசெல்வம் சார் மிஸ்டர் சுடலரா மேடம் அனைவரும் ஸ்பான்சராக இருந்து கொலாபரேட் பண்ணி இந்த ஒரு மாபெரும் வர்த்தக கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதில் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களும் வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள் அனைவரும் அனைத்தும் இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது அனுமதி முற்றிலும் இலவசம் பொதுமக்கள் அனைவரும் வந்து பார்க்கும்போது முடியும் தலைமுறை கேட்டுக்கொள்கிறோம் இந்த என்எஃப்சி என்பது ஒரு பிஸ்னஸ் போரம் இது எல்லாம் ஒவ்வொரு கேட்டகரியிலும் ஒவ்வொரு ஆட்கள் இருந்து இது ஒரு பிஸ்னஸ் கொடுத்து அந்த மாதிரி இணைவும் மலர்மோ என்ற தாரக மந்திரத்தில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுக்கு முழு மூச்சாக எங்கள் கூட இருந்து ஒர்க் பண்ணுறது வந்து இடிஐ ஐபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அதில் இடிஐ மிஸ் எஸ்வபாலே வந்துருக்காங்க அவர்கள் இரண்டு வார்த்தைகள் பேசு மாதிரி ஆகிட்டு கொலாபரேட் பண்ணி இன்னைக்கு கலெக்டர் சார் வந்து இனட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அண்ட் தென் இடிஐயோட நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து சின்னவெளியில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக மெயினாக வந்து இடிஐ வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம் ஸோ இடிஐயில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல்ட் ஆஃப்ரைசல் ட்ரைனிங் அண்ட் தென் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷன் ட்ரைனிங் ஜிம் போர்ட்டல் ட்ரைனிங் இந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களுக்கு தேவையான அனைத்து விதமான ட்ரைனிங்குமே கட்டண பயிற்சியாக தமிழ்நாடு அரசு தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலம் கொடுத்துட்ருக்கோம் ஸோ இதை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி அனைவரும் இந்த பயிற்சி எடுத்து தொழில் முனைவராக வர வேண்டும் என்ப ஒரு நல்ல நோக்கத்துடன் இன்னைக்கு இதை தொடங்கி வச்சுருக்கோம் தொடங்கி வச்சுருக்காங்க சார் தொடங்கி வச்சுருக்காங்க நம்ம ஸ்டால்ஸும் போட்டிருக்கோம் அனைத்து மக்களும் வந்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் அனைத்து விதமான ஸ்டால்ஸ் வந்து எல்லா விதமான செக்டர்ஸ்லேயும் ஸ்டால்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது அதையும் வந்து மக்கள் பார்த்து பயனடையணுன்றது கேட்டுக்கிறேன் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இடிஐயில் ஒரு லான்ச் பண்ண கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆன்ட்ரப்பனர்ஷிப் அண்டு இனோவேஷன் வந்து ஒன் இயர் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க போன இயர் ஸோ அந்த இயர் அந்த பர்டிகுலர் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கிற அனைவருக்குமே அது வந்து எலிஜிபிள் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க முன்னாடி இப்போ வந்து அதுவும் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க ஸோ இந்த ஒன் இயர் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆண்டர்பனர்ஷிப் பற்றி இன்னோவேஷன் பற்றி ஒரு ஸ்டார்ட்அப் எப்படி க்ரியேட் பண்ணணுன்றத பற்றி நான் நிறையா விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த கோர்ஸில் ஒன் இயர் அவங்க லேர்ன் பண்ணுவாங்க லேர்ன் பண்ணி அவங்க ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஆண்டர்பனராக வர்றதுக்கு இந்த ஒன் இயர் கோர்ஸ் வந்து ரொம்ப சூட்டரபுளாக இருக்கும் இந்த கோர்ஸ் வந்து சென்னையில் மட்டும்தான் இது வந்து படிக்க முடியும் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சென்னையில் இடிஐஐ இ காட்டு தாங்கலில் உள்ள ஹெட் ஆஃபீஸில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு ஸோ இந்த இயர் அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு ஸோ அந்த கோர்ஸையும் டிகிரி முடிச்ச எல்லாரும் பயன்பயன்பது மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாங்கள் நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம் அதே மாதிரி தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய கிளைமிங்ஸ் இருக்குது குறிப்பாக சின்ன குழந்தைகள்லேருந்தே அவங்களுக்கு வந்து தொழில் முனைவோர் அந்த எண்ணத்தை கொண்டு வரதுக்காக சீடிங் ஆக்டிவிட்டியாக எஸ்ஐடிபின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஐடியா கொண்டு வராங்கன்னா அந்த ஐடியாவை ஒரு ப்ரோட்டோடைப்பாக கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு லட்சரூவா கேஷ் அவார்ட் கொடுக்குறோம் மாதிரி காலேஜ் ஸ்டூடண்ட்ஸுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹேக்கத்தான் நடத்துகிறோம் இடிஐ ஹேக்கத்தான் எந்த ஹேக்கத்தால் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களோட ஐடியாவை ஒரு டைப்பாக டெவலப் பண்ணி அவங்களோட பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிரெட்ரானு பார்த்திங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா வரைக்கும் கிராண்ட் இருக்குது ஸோ ஒரு ஐடியா இருக்குது அந்த ஐடியா வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றணும் அப்படின்னா இடிஐலேருந்து பத்து பத்து லட்ச ரூபா கிராண்ட்டாகவே தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க இது போக நாங்கள் ட்ரோன் ட்ரைனிங் கொடுக்குறோம் ட்ரோன் வந்து இப்போது பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி போர் பாயிண்ட் வந்துருச்சு இந்த இண்டஸ்ட்ரி போர் பாயிண்ட்டு நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது இப்போ ஏ ஏஏ உள்ள வந்துருச்சு ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங்ஸை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாருமே எடுத்துக்கிட்டு வெற்றி பெறணும் வேற வாழ்க்கையில் முன்னேறணும்னு கேட்டுக்கிறோம் அதுமாதிரி இப்போ தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறதுக்காக நிறைய இண்டஸ்ட்ரீஸோட கொலாப்ரேட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நாங்கள் வந்து ஒரு பயிற்சி மையம் அமைக்கிற பிளான் பண்ணியிருக்கோம் அதன் ஒரு தொடர்ச்சியாக இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸோட கொலாப்ரேட் பண்ணணுங்கிற நோக்கத்தோட இப்போ என்எஃப்சியோட கொலாபரேட் பண்ணி இந்த கண்காட்சியை நடத்திட்டு இருக்கிறோம் இந்த கண்காட்சி நான் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் நினைக்கிறேன் நியூ ஃபாஸ்ட் கார்ட் என்எஃப்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு எக்ஸ்போ லான்ச் பண்ணியிருக்காங்க போன வருஷமும் பண்ணியிருந்தாங்க அதுவும் மிக சிறந்த வெற்றியே உள்ள ப்ரோக்ராமாக இருந்தது இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க நாங்கள் செகண்ட் டைம் அருணா காடியாக்கார் இதில் வந்த இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நினைக்கிறோம் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு அதை எப்படி திரும்ப ப்ராடக்டாக மாற்றுறதுங்கிற அளவுக்கு உண்டான எல்லா அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய சென்டர்ஸ் நம்ம அஃபிஷியலாக போய் மீட் பண்ணுறவங்கள டேரெக்டாக மீட் பண்ணுறவங்க ப்ரொவிஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க பேங்க் லோனிங் எல்லாமே அதுபோல் இப்போ ஒரு பிசினஸ் பண்ணுறவங்களுக்கும் தங்களுடைய வர்த்தகத்தை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்கவுங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அது போக மக்களுக்கு உண்டான யூஸ் உண்டான பொருட்களும் வந்து அமைஞ்சிருக்கு ஸோ இது வந்து எல்லா வகையிலும் எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மாக அமையும் நம்ம நினைக்கிறோம் அர்ணா கடியாக்கர் வந்து டயட் அண்ட் நியூட்ரிஷியன் சார்பாக நாங்கள் ஒரு ஸ்டால் படுத்திருக்கோம் அதையும் பார்த்து எப்படி டயட் மெயின்டை சார்பாக கேட்கிறேன் என்எஃப்சி எக்ஸ்போவில் அந்த நிகழ்ச்சி வந்துட்டு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் என்எஃப்சிங்கிறது வந்து சிறு குறு தொழில் அதை முனைவருக்கான ஒரு சந்தைப்படுத்தல் முயற்சியை வந்து அவங்க வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க இந்த சிறு திருக்கொழில் வந்து நீங்கள் கேட்டுகிட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறுவதற்கு மத்திய அரசு மாநில அரசு சிறந்த சிறுவ சரிய சப்போர்ட்டை செஞ்சு அந்த சப்போர்ட்டோட தமிழ்நாடு மெட்ரெனியல் பேங்க் தமிழ்நாடு மெட்ரெயல் பேங்க் இன்றைக்கு கேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்து கிளையோட நாடு முழுக்க வந்து சிறு தொழில் தொழில்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து பல்வேறு வந்து திட்டங்களை வந்து நாங்கள் செயல்பட்டு குறைந்த பட்டியல் வந்து வாடிக்கையாளர் செயல்பட்டு போயிட்டு இருக்கோம் குறு தொழிலுக்குள்ள பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கே இருக்கிறது ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து எந்த சிறு தொழில் தொழில்களுக்கும் எந்த விதமான வந்து நிதியுதவி ஏற்படுத்தினாலும் தன்னமக்கு எங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு நிதி விதமாக தயாராகிடுவோம் என்ன என்எஸ்சி எக்ஸ்போவில் இந்த வருஷம் தான் நாங்கள் இணைஞ்சிருக்கோம் ரெண்டு வருஷம் அடிச்சிட்டு நான் அஞ்சு வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கேன் நல்லா அவரோட நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சேர்ந்து இப்போ வந்து நாங்களும் கலந்துருக்கோம் ஸ்டால்லாம் வாங்க கேட்குறேன்